அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, தீய தலையெழுத்தை மாற்றும் ஆகஸ்ட் மாத வளர்பிறை பிரதோஷ சிவமந்திரத்தை உங்களுக்காக இந்த ஆடியோவில் பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓர் அறிவிப்பு: வரலட்சுமி பூஜைக்கு மூலிகை கலச செட்டுக்கு பதிவுகள் நாளையுடன் முடிவடைகின்றது. ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். இந்த வருடம் வரலட்சுமி மூலிகை கலச செட்டு எங்களிடம் வாங்கும் அத்துணை பேருக்கும் பதினோரு லக்ஷ்மி வசிய தாந்திரிகங்கள் சொல்லித்தரப்போகிறேன். இந்த வரலட்சுமி கலச செட்டு உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரலட்சுமி கலசம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விவரங்கள் வழங்குகின்றேன். ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடு இருபத்தி ஒன்று புதன்கிழமை வளர்பிறை பிரதோஷ நன்னாள். நான் சொல்லும் இந்த மந்திரத்தை அன்று நூற்றி எட்டு முறை எவர் சொல்லுகின்றாரோ நிச்சயம் ஈசன் அருளால் நல்லது அத்துணையும் நடக்கும். தீய கெட்ட தலையெழுத்து மாறும். பிரதோஷ நேரத்தில் சொல்லுங்க, அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லுங்க, அல்லது மாலை நேரத்தில் சொன்னாலும் சரி, நீங்கள் வீட்டில் அமர்ந்து சொன்னாலும் சரி, அருகில் இருக்கக்கூடிய சிவனாலயம் சென்று அமர்ந்து சொன்னாலும் சரி, அவ்வளோ அற்புதமான பலன் தரும் அருமையான இந்த மாத மந்திரம். உங்கள் வீட்டில் ஈசனுடைய லிங்க ரூபங்கள், ஈசனுடைய சிலை, பானலிங்கம் எது இருந்தாலும் சரி, அதற்கு ஆகஸ்ட் மாத வளர்பிறை பிரதோஷம் அன்று சந்தன அபிஷேகம் செய்தால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி வளமை பெருகும். சரி, என்ன மந்திரம் சொல்லணும்னு பார்த்துடலாங்களா? ஓம் ஹ்ரீம் சிவாய குருப்யோ நமக. ஓம் ஹ்ரீம் சிவாய குருப்யோ நமக. ஓம் ஹ்ரீம் சிவாய குருப்யோ நமக. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் டைப் பண்ணி தரப்பட்டுள்ளது. இந்த மந்திரத்தை சொல்லி அனைவரும் சிவனருளை பெற்று ஆனந்தமாய் வாழ அன்போடு கேட்டுக்கிறேன். மாதவிலக்கான பெண்கள், பூஜை செய்ய முடியாதவங்க இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், நல்லது நடக்கும். அன்பு சொந்தங்களே, வரலட்சுமி விரதம் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு ஆயிரத்தி ஒரு சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானங்கள் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கோம். எங்களுடைய அதீதமான நம்பிக்கை, வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த அன்னைக்கு சுமங்கலி பெண்களுக்கு உணவு தானம் செஞ்சோம்னா அம்மா வரலட்சுமி தாயே அந்த உணவு தானத்தில் கலந்துப்பாங்கிறது அதீதமான நம்பிக்கை. எனவே இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளே எங்களது கூகுள் பே, போன்பே நம்பருக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.